Hi friends, welcome to our channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு டாப் டூ இன்ட்ரெஸ்டிங்கான மூவிஸ் தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிற மூவி ஒரு ஷார்க் ரிலேட்டடான மூவி. மேபி இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு ஷார்க் ரிலேட்டடான மூவிஸ்லாம் பிடிக்கும்னா கண்டிப்பாக இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதுவும் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் இப்போ ரீசெண்ட் டைம் வந்த ஒரு ஷார்க் மூவியை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சேம் இதே வீடியோவில் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல வந்த நெட்ஃப்ளிக்ஸில் அவைலபிளாக இருக்கக்கூடிய ஒரு ஃபேண்டசி மூவியை பற்றியும் பார்க்க போகிறோம். ஸோ வித்தியாசமான க்ரீச்சர்லாம் இருக்கக்கூடிய ஃபேண்டசி மூவி உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னாலும் இந்த வீடியோவை ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஹாலிவுட் மூவி ரிலேட்டடான வீடியோஸ்க்கு நம்ம சேனலை subscribe பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. இந்த வீடியோவில் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிற மூவி அண்டர் பாரிஸ் அப்படிங்கிற ஒரு மூவி. இந்த மூவியோட ஸ்டோரி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபியூ இயர்ஸுக்கு முன்னாடி ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் சீல ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு வித்தியாசமான ஷார்க்குக்கு மேலே ஒரு ட்ராக்கரை ஃபிட் பண்ணுறாங்க. அடு ஆஃப்டர் ஃபியூ இயர்ஸுக்கு அப்புறம் அந்த group of people I mean அந்த குரூப் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்க அந்த ஷார்க்கு மேலே ஃபிக்ஸ் பண்ண அந்த ஒரு ட்ராக்கரை ட்ராக் பண்ண ட்ரை பண்ணும்போது தான் தெரியுது, இப்போது கரண்ட் சுச்சுவேஷனில் அந்த ஷார்க் பார்த்தீங்கன்னா வேறு வேறு லொக்கேஷனில் ட்ராவல் ஆகிட்டுருக்கு அப்படின்னு. ஒரு நாளைக்கு திடீர்னு சடனாக அவங்க இருக்கிற அதே அந்த பாரிஸ் சிட்டியில் அந்த ஷார்க் இருக்குது, அதுவும் ரொம்ப நியரஸ்ட் பிளேஸில். யாராலையுமே நம்ப முடியல. சீலேருந்து நம்ம under I mean Paris Paris சிட்டியோட under வாட்டரில் இந்த ஒரு ஷார்க் இருக்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. இது எப்படி அவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி வந்துச்சு அப்படின்னு எல்லாருமே தேடிட்டு இருக்காங்க. இதை பற்றி நிறைய பேர்கிட்ட ரிப்போர்ட் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. பட் யாருமே இவங்க மேலே ட்ரஸ்ட்டு வைக்கலை. ஸோ இதனால் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா சோஷியல் மீடியாவில் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறாங்க. இந்த மாதிரி நம்ம பாரிஸ் சிட்டியில் அண்டர் வாட்டரில் ஒரு ஷார்க்கு ஸ்டக் ஆகி நிற்கிது, அதுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு. எல்லாருமே அந்த ஷார்க்கை காப்பாற்றுறதுக்காகவும் அந்த ஸ்பெ அந்த ஸ்பாட்டுக்கு போகிறாங்க. அங்கே போனதுக்கப்புறம் தான் தெரியுது அந்த இடத்துல ஒரு ஷார்க் இல்லை, நிறைய ஷார்க் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ தான் எக்ஸ்ட்ரா சில இன்ஃபர்மேஷனும் சொல்லுவாங்க. நம்ம வேர்ல்டில் சில ஷார்க்கு பார்த்திங்கன்னா அதோட பார்ட்னர் இல்லாமலே அதை அதோட அதால் அடுத்தடுத்த ஷார்க்கை ப்ரொடெக்ஷன் பண்ண முடியும் அப்படின்னு. ஸோ அது மூலமாக அந்த ஒரு ஸ்பாட்டில் நிறைய பேபி ஷார்க் இருக்குது. அங்கே இருக்கிற ஹியூமன்ஸ் எல்லாமே அட்டாக் பண்ண ஆரம்பிக்குது. இப்போ அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக சோல்ஜர்ஸ்லாம் வராங்க. சோல்ஜர்ஸுக்கும் அந்த பிளேஸை சுற்றி நிறைய பாம்ஸ்லாம் போடுறாங்க. ஆனால் எந்த பாம்ஸுமே ஷார்க்கை எதுவும் பண்ண மாட்டேங்குது. அதில் சில பாம்ஸ் பிளாஸ்ட் ஆனதுனால அந்த மொத்த ஃபேரி சிட்டியுமே இப்போ வாட்டரில் ஒரு பெரிய ஃப்ளூட் வருது. இப்போ அந்த ஃப்ளூட்டை சுற்றி ஹியூமன்ஸ் இருக்காங்க. ஹியூமன்ஸ் இருக்கிற பிளேஸை சுற்றி நிறைய ஷார்க் இருக்குது. இன்னொரு பக்கம் நியூ நியூ ஷார்க் பார்த்தீங்கன்னா பேபி ஷார்க் வந்துகிட்டே இருக்குது. இதை இதுக்கப்புறம் எப்படி ஹேண்டில் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது இந்த மூவியோட ஸ்டோரி. இந்த மூவி டோட்டலாக இன்னும் கம்ப்ளீட் ஆகலை. இதோட செகண்ட் பார்ட் கூடிய சீக்கிரத்தில் வரும். வெயிட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. Thanks for வாட்சிங் and subscribe our channel every new videos. Thank you.
ஸோ இந்த ஒரு இந்த ஒரு சீன் நடந்துகிட்டு இருக்கும்போது அடுத்த சீனில் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாருமே எதிர்பார்க்காத மாதிரி இதோட செகண்ட் பார்ட்டில் ஐ மீன் அடுத்த சீனில் ஒரு அந்த ஓல்டு மேனோட வீட்டுக்கு ஒரு குரூப் ஆஃப் சில்ட்ரன்ஸ் வராங்க. அவங்க எல்லாருமே அவரோட grand sons and grand daughters. அவங்களோட வெக்கேஷனை செலிப்ரேட் பண்ணுறதுக்காக அந்த டெசர்ட்டில் இருக்கக்கூடிய அவங்களோட கிராண்ட் ஃபாதரோட ஹவுஸுக்கு வராங்க. அப்படி அந்த ஒரு ஸ்பாட்டுக்கு வரும்போது அந்த வில்லேஜோட ஸ்டார்டிங் பாயிண்ட்லேயே ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் நின்றுட்டு ஒரு ஃபோட்டோவில் ஒரு க்ரீச்சரை பற்றி சொல்லிகிட்டு இருக்காங்க. சுப்பா அப்படிங்கிற ஒரு மோசமான க்ரீச்சர், ஐ மீன் ஒரு டேஞ்சரஸான க்ரீச்சர் இந்த வில்லேஜில் இருக்குது. ஸோ நீங்கள் யாராவது அதை பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட இன்ஃபார்ம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மூவியோட ஹீரோ யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பையன் தான். ஐ மீன் ரெண்டு சின்ன பசங்க, ஒரு சின்ன பொண்ணு. இப்போது அந்த சின்ன பையன் பார்த்தீங்கன்னா அந்த கிராண்ட் ஃபாதரோட வீட்டுக்கு வந்ததும் ஆல்ரெடி அங்கே ரெண்டு பேர் இருக்காங்க. அவங்கள பார்த்து ஷாக் ஆகுறான். அப்புறமா பார்த்தீங்கன்னா அங்கே நடந்த விஷயத்த சொல்கிறான். நாங்கள் இங்கே இந்த ஊருக்குள்ளே வரும்போது பார்டரில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு க்ரீச்சரை பற்றி சொல்லிகிட்டு இருக்காங்க, அது டேஞ்சர் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களுமே ஆமாம் நிறைய நாள் அதை இங்கே தேடிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. இப்போ அவங்க எல்லாருமே சேர்ந்து அவங்களோட வெக்கேஷன் அந்த பிளேஸில் ஹாப்பியாக செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஒரு நாளைக்கு அந்த சின்ன பையன் நைட்டு அவனோட கேரேஜ் பக்கத்தில் ஒரு சவுண்ட் கேட்குது. வெளியே வந்து பார்க்கும்போது ஒரு வித்தியாசமான க்ரீச்சர், ஐ மீன் ஒரு பெட்டு மாதிரி ஒரு அனிமல் அந்த இடத்துல நிற்கிது. அதை பார்த்ததுமே ரெண்டு பேருமே ஓடி போய் மறைச்சிக்கிறாங்க. அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக பக்கத்தில் வந்து ரெண்டு பேருமே க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஆகுறாங்க. ஸோ சுப்பா அப்படிங்கிற அந்த அனிமலோட பேபி க்ரீச்சர் தான் அந்த ஒரு வீட்டில் இருக்குது. இப்போது அந்த ஒரு அனிமலுக்கு இவன் பார்த்தீங்கன்னா ஃபீட் பண்ணுறான், அதுவும் சாப்பிடுது. அது மட்டும் இல்லாமல் மற்ற யார்கிட்டையுமே சொல்லாமல் சீக்கிரட்டாக அதை வீட்டில் ஹைட் பண்ணி வச்சு வள விளையாண்டுட்டு இருக்கான். ஒரு நாளைக்கு மற்ற ரெண்டு பசங்களுக்குமே தெரியுது இந்த அனிமல் நம்ம வீட்டில் தான் இருக்குது அப்படின்னு. அவங்கக்கிட்டேயுமே இது எதுவும் பண்ணாது, இது ரொம்ப சாஃப்டானது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அந்த அனிமல் கூட ஃப்ரெண்ட் ஆகுறாங்க. ஒரு நாளைக்கு அவங்களோட கிராண்ட் ஃபாதருக்கு இந்த விஷயம் தெரிய வருது. அப்புறம் தான் அவர் ஒரு பெரிய சீக்ரெட்டை சொல்கிறாரு, இதை நான் தான் நம்ம வீட்டில் சேஃபாக வளர்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் இதை ஹண்ட் பண்ணுறதுக்காக துரத்திட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட கிடைக்காம இதை நம்ம சேஃபாக பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி ப்ராமிஸ் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இதோட ஃபேமிலி கூட நம்ம சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போது அவங்களோட கிராண்ட் ஃபாதருக்கு ஒரு ஆக்சிடென்ட் ஆகுது. அது நான் அந்த ஆக்சிடென்ட் முடிஞ்சதுக்கப்புறம் பாஸ்ட்டில் நடந்த அவரோட மெமரி எல்லாமே அவர் எரஸ் ஆகிடுது. இப்போ அவரை பொறுத்த வரைக்கும் ஒரு சூப்பர் ஹீரோ மாதிரி தன்னைத்தானே நினச்சிட்டு இருக்கார் இமேஜினேஷனில். இப்போ எல்லாருமே சேர்ந்து அந்த பேபி அனிமலை அதோட ஃபேமிலி கூட சேர்த்து வைக்கிறதுக்காக ஒரு டெசர்ட்டில் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்காங்க. இவங்க பின்னாடியே அந்த ஹண்டர்ஸ் பார்த்தீங்கன்னா இவங்களை துரத்திட்டு இருக்காங்க. ஒரு வித்தியாசமான ஃப்ரிட்ஜ் ஃப்ரிட்ஜ் வருது, ஐ மீன் பிரிட்ஜ் வருது. அந்த பிரிட்ஜில் ஒரு சவுண்ட் கேட்குது. அந்த பேபி அனிமலோட ஃபேமிலி அங்கே தான் இருக்காங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா அவங்க ஃபேமிலி கிட்டே போகும்போது அந்த ஹண்டர்ஸ்லாம் வந்து இவங்களை அட்டாக் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. இவங்களை சேவ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அந்த ஒரு சுப்பா அப்படிங்கிற பேபி அனிமல் ரிட்டன் வந்து இவங்க எல்லாருமே கூட ஃபைட் பண்ணி அந்த ஹீரோ அப்போ அவங்க ஃபேமிலி எல்லாருமே காப்பாற்றும். கிளைமேக்ஸில் அது ஃபேமிலி கூட சேர்ந்துடும். நம்ம ஹீரோ ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கும்போது அவனை பார்க்குறதுக்காக இது ரிட்டன் வரும். செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான மூவி.
Hi friends, welcome to our channel. So இன்றைக்கி இந்த வீடியோவில் இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல வந்த ஒரு தமிழ் டப்பிங்கில் அவைலபிளாக இருக்கக்கூடிய ஒரு ஃபேண்டசி மூவியை பற்றி பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு ஃபேண்டசி ரிலேட்டடான மூவிஸ் பிடிக்கும் அப்படின்னா இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோ பற்றி கண்டிப்பாக நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான மூவி. கண்டிப்பாக இந்த ஒரு மூவி இது வரைக்கும் யாருமே பார்த்துருக்க மாட்டீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த மூவியோட ஸ்டோரி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இந்த மூவியை பொறுத்த வரைக்கும் மற்ற படங்கள் மாதிரிலாம் இல்லாமல் ஒரு feel good movie. I mean எல்லா டைப் ஆடியன்ஸுக்குமே சாட்டிஸ்ஃபேக்ஷன் கொடுக்கக்கூடிய ஒரு வித்தியாசமான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேண்டசி மூவி அப்படின்னு சொல்லலாம். இந்த மூவியில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான சீன் இருக்குது. மெயினாக இந்த படத்தோட மெயின் ஸ்டோரி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபேமிலியோடு நீங்கள் ஒரு ஃப்ரீ டைமில் ஒரு மூவி பார்க்கணுன்னா கண்டிப்பாக இந்த ஒரு மூவியை ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த மூவியில் டோட்டலாக ஒரு ரெண்டு மூவியை பற்றி பார்க்க போகிறோம். இந்த மூவியில் ஃபஸ்ட்டு பார்க்க போகிற மூவி ஒரு அட்வென்ச்சர் ரிலேட்டடான மூவி. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஷார்க்கை பேஸ் பண்ண மூவி. அதுவும் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் ரீசெண்ட் டைம் ரிலீஸ் ஆனப்பட்ட ஒரு மூவி. சேம் டைம் இந்த வீடியோவில் ரெண்டாவதாக பார்க்க போகிற மூவி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஃபேண்டசி மூவி. இந்த மூவி பார்த்தீங்கன்னா நெட்ஃப்ளிக்ஸில் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் நெட்ஃப்ளிக்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த மூவியோட பார்த்துக்கலாம். இந்த படத்தோட ஸ்டார்டிங்கில் ஒரு வித்தியாசமான க்ரீச்சர் இருக்குது. அந்த க்ரீச்சரோட பேர் தான் சுப்பா. அந்த க்ரீச்சர் பார்த்தீங்கன்னா அவுட்டோரில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய டெசர்ட் இருக்குது. அந்த டெசர்ட்டில் தான் சுற்றிட்டுருக்கு. இப்போது அந்த டெசர்ட்டில் ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் இருக்காங்க. அவங்க எல்லாருமே சுப்பா அப்படிங்கிற இந்த ஒரு க்ரீச்சரை ஹண்டிங் பண்ணுறதுக்காக தேடிட்டு இருக்காங்க. ஐ மீன் அவங்க எல்லாருமே ஹண்டர்ஸ். ஒரு நாளைக்கு இந்த மூவியோட ஸ்டார்டிங் சீனில் அந்த டெசர்ட் பக்கத்தில் ஒரு பெரிய குகை இருக்குது. அந்த குகைக்குள்ளே இந்த குரூப் ஆஃப் ஹண்டர்ஸ் போய் அங்கே அந்த குகைக்குள்ளே தான் சுப்பா அப்படிங்கிற அந்த ஒரு க்ரீச்சர் இருக்குது. அதை அட்டாக் பண்ணுறதுக்காக ட்ரை பண்ணுறாங்க. அதை எப்படியாவது ஹண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த க்ரீச்சருமே இந்த குரூப் ஆஃப் ஹியூமன்ஸை பார்த்ததும் அதோட பேபி க்ரீச்சரை கூட்டிகிட்டு அந்த இடத்த விட்டு வேகமாக ஓடிட்டுருக்கு. அது பார்க்குறதுக்கே பயங்கரமாக இருக்கும். அந்த க்ரீச்சரோட அந்த க்ரீச்சரோட ஷேப் பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கு ஹால்ஃப் பேட் மாதிரியும் ஹால்ஃப் ஒரு அனிமல் மாதிரியும் இருக்கும். அந்த க்ரீச்சரால் ஃப்ளை பண்ணக்கூட முடியும். ஸோ he can fly அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ அதோட பேபியை தூக்கிட்டு வேகமாக ஓடிட்டு இருக்கும்போது பேக் அதோட பேக் சைடில் ஹியூமன்ஸ்லாம் அதை ஹண்ட் பண்ணுறதுக்காக துரத்திட்டு இருக்காங்க. ஒரு நைட் டைம் பார்த்திங்கன்னா அது வேகமாக ஓடிட்டு இருக்கும்போது ஒரு குறிப்பிட்ட ஸ்பாட்டில் அதோட பேபி அனிமலை அதை மிஸ் பண்ணிடுது. இப்போ அந்த பேபி அனிமல் ஒரு பிளேஸில் இருக்குது. அந்த பக்கமாக ஒரு ஓல்டு மேன் வராரு. அவர் அந்த பேபியை பார்த்து இது மட்டும் அந்த ஹண்டர்ஸ் கையில் கிடச்சிச்சு அப்படின்னா இதை ரொம்ப மோசமாக ஏதாவது பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு யாருக்குமே தெரியாமல் சீக்ரெட்டாக அந்த ஒரு பேபி க்ரீச்சரை அவரோட வீட்டில் கொண்டு போய் வளர்க்குறாரு. இந்த விஷயம் யாருக்குமே தெரியாது. ஸோ இதான் பார்த்தீங்கன்னா இந்த மூவியோட ஃபஸ்ட்டு ஹால்ஃப். ஓகேவா? இந்த மூவியோட ஸ்டார்டிங் சீன் இதுதான். இப்போது அடுத்த சீன் என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம்.